வரலாற்று காவிய காதல் கதைகள்ல இன்று நீங்க கேட்கிறது சலீம் அனார்கலியின் காதல் கதை. முகலாய அரச வம்சம் வீரத்துக்கு மட்டுமல்ல, காதலுக்கும் பெயர் பெற்றது. 16ஆம் நூற்றாண்டின் இறுதி காலகட்டத்தில் நடந்ததுதான் சலீம் அனார்கலியின் காதல் கதை. ஷாஜஹான் மும்தாஜ், அக்பர் ஜோதா என அரச காதல் காவியங்களில் மிகவும் பிரபலமானது சலீம் அனார்கலியின் காதல். அக்பர் ஜோதா தம்பதியினரின் மூன்றாவது மகன் சலீம். முந்தைய இரண்டு மகன்களும் சிறு வயதிலேயே இறந்துவிட்டன. அக்பருக்கு மற்ற பிள்ளைகளை விட சலீம் மீது பாசம் அதிகம். அதனாலதான் தனக்கு அருகிலே இருந்தா பிடிவாத குணம் அதிகமாயிடும் நினைச்சு ஒரு நாட்டு மன்னனுக்கு தேவையான அனைத்து வீர செயலையும் கற்றுக்கொள்ள இராணுவ பயிற்சிக்கு அனுப்பி வச்சாரு. அனைத்து பயிற்சிகளையும் பயின்றுவிட்டு 14 ஆண்டு கழித்து தன் நாட்டிற்கு வரும்போது ஊரே விழா கோலமாக கொண்டாடியது. சலீமின் வருகைக்காக பல கச்சேரிகளும் நடன ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தார் அக்பர். குழந்தையாக சென்ற அவர் ஒரு வாலிபனாக திரும்பி வந்தான். சலீமும் அனைத்து கலை நிகழ்ச்சிகளையும் பார்த்து விட்டான். கடைசி நிகழ்ச்சியாக நடன நிகழ்ச்சி. மக்கள் அனைவரும் ஆர்வமா காத்துக்கிட்டு இருந்தாங்க அந்த அழகியை பார்ப்பதற்கு. அனார்கலி மெல்ல நடந்து பாடிக்கொண்டே நடனமாடினான். அவளின் கையசைவு காலசைவு ஒவ்வொன்றிலும் தன்னை மறந்து போனான் சலீம். அனார்கலியும் தன் நடனத்தை முடிச்சிட்டு அந்த புறத்திற்கு போனான். ஆனா சலீமிற்கு அனார்கலி நினைவால் தூக்கம் வரல. அரண்மனை தோட்டத்தில் அனார்கலியை பார்ப்பதற்காக மாறு வேடமிட்டு போனான். சலீம் அவனின் காதலை அனார்கலியிடம் சொன்னான். அவள் அவனின் காதலை ஏற்க மறுத்தா. நீங்க இந்த நாட்டின் அரசனாக போகிறவர், நானும் இங்கு நடனம் ஆடுபவள், இது வாழ்க்கைக்கு ஒத்து வராதுன்னு சொல்லி அவனுடைய காதலை நிராகரிச்சிட்டா. ஆனா சலீம் அவளை விடுற மாதிரி இல்லை. தொடர்ந்து அவளை சந்திப்பதற்காக அந்த புறத்திற்கு போனான். நீ இந்த அரண்மனையில் என்னுடைய ராணியாக போகிறவள் என்று அவளை தன்வசமாக்க நினைச்சான். ஒரு காலகட்டத்துல அனார்கலியும் சலீமின் காதலை ஏத்துக்கிட்டா. சிறிது நாட்களுக்கு பிறகு ஒற்றர்கள் மூலம் அக்பர் காதுக்கு இந்த செய்தி போச்சு. அக்பர் அதை பெருசாவே எடுத்துக்கல. காரணம், அவன் அவள் மேல் வைத்திருப்பது வெறும் மோகம்தான், சிறிது காலம் அப்படி இருந்துவிட்டு அவனே மாறிடுவான்னு நினைச்சாரு. ஆனா நாட்கள் செல்ல செல்ல சலீமிற்கு அனார்கலி மேல் உண்மையான காதல் இருப்பதை உணர்ந்தாரு. அந்த நாட்டுல ஒரு சட்டம் இருந்துச்சு. ஒரு நாட்டின் அரசனாக போறவன் ஒரு ஆடல் மங்கைய திருமணம் செய்யக்கூடாதுன்று. இதனால அக்பர் ரொம்பவே கவலைப்பட்டாரு. ஒரு நாள் அனார்கலி அழைத்து கடுமையா கண்டிச்சாரு. இனிமே நீ சலீமை சந்திச்சா உன் உடல்ல உயிர் இருக்காது என்றார். அனார்கலியும் சலீமிடம் பல முறை சொல்லி பார்த்தா. ஆனா சலீமோ அதை பொருட்படுத்தவே இல்லை. அவளை திரும்ப சந்திச்சுக்கிட்டே இருந்தான். அக்பருக்கு இந்த செய்தி தெரிந்ததும் அனார்கலியை கைது செய்து சிறையில் அடைச்சாரு. சலீமோ அவனுடைய நண்பர்கள் உதவியோடு அனார்கலியை சிறையிலிருந்து விடுவிச்சு ஒரு மறைவான பகுதிக்கு அழைத்து போய் பதுக்கி வச்சான். அக்பருக்கு இந்த செய்தியை கேட்டதும் ரொம்பவே ஆத்திரம் அடைஞ்சாரு. சலீமின் நண்பர்கள், உன் தந்தை எப்படியும் அனார்கலியை கண்டுபிடிச்சு மரண தண்டனை கொடுத்துருவாருன்னு கூறினாங்க.
இதை யோசிச்சு பார்த்த சலீம் இராணுவ பயிற்சியின் போது தன்னுடன் பணிபுரிஞ்ச நண்பர்களை எல்லாம் ஒன்று திரட்டி ஒரு சின்ன படையை அக்பருக்கு எதிராக போர் புரிஞ்சான். அக்பரின் படையோ ஒரு கடலை போன்றது. சலீமின் படையை தோற்கடிச்சு சலீமை கைது செய்து சிறையில் வைத்தார் அக்பர். இதனால ஒரு அதிரடி அறிவிப்பும் கொடுத்தாரு. அனார்கலி வந்து சரணடையலைன்னா சலீமிற்கு மரண தண்டனை கொடுக்கப்படும்னு. இதை கேள்விப்பட்ட அனார்கலி அக்பரை பார்க்க முடிவு செஞ்சா. ஆனா சலீமின் நண்பர்கள் அவளை தடுத்தாங்க. நீ அக்பரை சந்திக்கலனாலும் சலீமை அவர் கொலை செய்ய மாட்டார். நீ அவரிடம் போனா உன்னை சிறை சேதம் செய்வார். நீ அங்கே செல்லாதே என்று அனைவரும் கூறினாங்க. என் உயிர் போனாலும் பரவாயில்லை, சலீமிற்கு ஒன்றும் ஆகக்கூடாதுன்னு நினைச்சு அக்பரை போய் சந்திச்சா. அக்பர் அவளை கைது செய்து சிறையில் அடைச்சாரு. அனார்கலியின் வேண்டுகோளின்படி ஒரே ஒரு நாள் மாலை மட்டும் சலீமை கடைசியா பார்ப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுச்சு. அனார்கலியை பார்த்ததும் சலீம் ஆனந்தத்தில் பேசிக்கொண்டே இருந்தான். ஆனா அனார்கலி ஒன்றும் பேசாமல் இருந்தா. இதுதான் நான் கடைசியா சந்திப்பதுன்னு அவள் மனசுல ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அவளின் கையாலேயே சலீமிற்கு மயக்க மருந்து கொடுத்தா. சலீம் மயங்கியதும் அவளை காவலாளிகள் கைது செஞ்சு லாகூரில் உள்ள ஒரு இடத்திற்கு அழைத்துட்டு போனாங்க. அங்கு ஒரு இடத்துல குழி தோண்டி அதை சுற்றி கல் வைத்து கட்டினார்கள். பிறகு ஒரு மரப்பலகையில அனார்கலியின் கையை ஒரு சங்கிலியால கட்டி அவள் அந்த குழிக்குள்ள தள்ளினாங்க. அவள் கண் முன்னாடியே கல்லை வச்சு பூசினாங்க. அவள் மூச்சு விட முடியாம தவித்து நரக வேதனைய அனுபவிச்சா. அவள் அந்த கல்லறைக்குள்ளேயே இறந்தும் போனா. மறுநாள் காலை அனார்கலி இறந்துவிட்ட செய்தி கேட்டதும் சலீம் அலறி அடித்துக்கொண்டு அந்த கல்லறைக்கு அருகில போனான். ஆனா காவலாளிக அவளுடைய கல்லறைக்கு அருகில் கூட அவனை செல்ல அனுமதிக்கல. அவன் தூரத்திலிருந்தே கதறி அழுதான். மீண்டும் அனார்கலியை பார்க்க எனக்கு வாய்ப்பு கிடைச்சா நான் இறந்த பின்பும் உனக்கு நன்றி சொல்வேன் அல்லா என்று புலம்புனான். நாட்கள் ஓட ஓட சலீம் அந்த நாட்டின் அரசனானான். பல போர்களில் வெற்றி பெற்று ஜஹாங்கீர் என்ற பட்டத்தையும் பெற்றான். அவனுக்கு திருமணமாகி குழந்தைகளும் பிறந்தன. எல்லாரும் நினைச்சாங்க சலீம் அனார்கலியை மறந்துட்டான்னு. ஆனா சலீம் இறக்கும் தருவாயில் கூட அனார்கலி என்ற பெயரை உச்சரித்து கொண்டே இறந்து போனான். மீண்டும் அடுத்த ஒரு வரலாற்று காவிய காதல் கதையில சந்திக்கலாம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்களா? ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். பாய்.